அதிர்ஷ்டம் நியூஸுக்கு வரவேற்கிறோம். மீண்டும் அசத்திய ஸ்டாலின். செந்தில் பாலாஜிக்கு கொடுக்கப்பட்ட முக்கிய பொறுப்பு. தேர்தல் நேரத்துல அதிமுகவில் மேலும் பிளவுகளை அதிகரிக்கவும் ஆட்களை தூக்கவும் செந்தில் பாலாஜி மூலமாக ஒரு புதிய உத்தரவு பிறப்பிச்சிருக்கிறாராம் சிஎம். என்னன்னா, கொங்கு பகுதி மட்டுமல்லாமல் பல்வேறு மாவட்டங்கள்ல ஒரு கணக்கெடுப்பு நடந்திருக்கு. அதிமுகவில் யார் அதிருப்தியில இருக்கிறாங்க, ஒருவேளை யார் சீட்டு கேட்டு இப்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க, சீட்டு கேட்டு ஒருவேளை அவங்களுக்கு சீட்டு கிடைக்கலன்னா பின்னாலேயே நம்ம மாப்பிள்ளை மூலமா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி அவங்கள சுயேச்சையாக நிக்க வைப்போம். இதான் இப்ப இருக்கக்கூடிய பிளான். பரவாயில்லப்பா, பசியும் தந்து நிக்கவும் அனுமதிக்கிறாங்கங்கும்போது அதிமுக அதிருப்தி வேட்பாளர்களுக்கு சொல்லவா வேணும். இதையும் தாண்டி இன்னொரு முக்கியமான விஷயம், அதிமுகவில் இப்ப இருக்கக்கூடிய சிட்டிங் எம்எல்ஏக்களில் யார் ஜெயிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கோ அவங்களை இந்த பக்கம் இழுக்கக்கூடிய வேலை. இதுக்காக செந்தில் பாலாஜி தலைமையில ஒரு டீமை உருவாக்கி இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி அவர்களுடைய திறமையை பற்றி நம்ம சொல்லவே வேணாம். இன்னைக்கு கொங்கு மண்டலம் ஒரு காலத்துல வேலுமணியுடைய கோட்டையாக இருந்தது. இப்ப அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி வந்த பிறகு போன தடவை ஐம்பத்தி ஏழு தொகுதியில பதினேழு தொகுதிதான் கொங்கு மண்டலத்துல திமுக ஜெயிச்சது. இந்த தடவை நாற்பது ஜெயிச்சு தர்றேன் அப்படின்னு அவர் உத்தரவாதம் கொடுத்திருக்கிறாராம். எடப்பாடி பழனிசாமி ஒரு தொகுதிக்கு பன்னிரண்டு ஸ்வீட் பாக்ஸ் செலவு பண்ண போறாரு. ஆனா செந்தில் பாலாஜி இப்பவே இருபத்து ஐந்து ஸ்வீட் பாக்ஸாம். இது தேர்தல் நேரத்துல இன்னும் அதிகமாகும். எப்படியும் டெல்லி செந்தில் பாலாஜியை உள்ள வைக்கணும்னு காத்துட்டு இருக்கும்போது அதற்கும் செந்தில் பாலாஜி செக் வச்சிட்டாராம். ஏற்கனவே உச்சநீதிமன்றத்துல எப்படி தனக்கு பிரச்சனை வருங்கிறத தெரிஞ்சுகிட்டு கபில் சிபல் மூலமாக சில காய்களை நவுத்தி இருக்கிறாங்களாம். இப்போதைக்கு, அதாவது தேர்தல் வரும் வரைக்கும் செந்தில் பாலாஜியை அசைக்க முடியாது. அதுதான் இன்னைக்கு திமுகவுக்கு கிடைச்ச ரிப்போர்ட்டு. அப்ப திமுக வட்டாரம் குஷியாகிடுச்சாம். எ வ வேலு, செந்தில் பாலாஜி, கே என் நேரு இவர்களை வைத்து தேர்தலை அசத்திடலாம். ஒருவேளை இவங்களுக்கே பிரச்சனை வந்தாலும் பல இடத்துல என்ன போய் சேரணுமோ அதெல்லாம் போய் சேர்ந்துருச்சு. அமித்ஷா கண்ணிலேயே மண்ணை தூவிட்டார்ப்பா செந்தில் பாலாஜி அப்படின்னு ஸ்டாலினே பாராட்டி இருக்கிறாராம். இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.